இதோ முருகனிடத்திலே இருந்து அந்த வேலானது புறப்படுகின்றது. வெற்றிவேல், வீரவேல், வெற்றிவேல், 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 வீரவேல், வெற்றிவேல், வீரவேல், வெற்றிவேல், வீரவேல், வெற்றிவேல், சக்திவேல், சக்திவேல், ஞானவேல், சக்திவேல், வெற்றிவேல் முருகனுக்கு, வீரவேல் முருகனுக்கு, ஞானவேல் முருகனுக்கு, கந்தசஷ்டி பிரியனுக்கு.
வீரவேல், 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 வெற்றிவேல், வீரவேல், வெற்றிவேல், வீரவேல், ஞானவேல், ஞானவேல், சக்திவேல், ஞானவேல், அரோகரா, அரஹரோஹரா, அரஹரோஹரா, அரோகரா.
முருகப்பெருமான் இதோ சூரனை வீழ்த்தி நம் எல்லோருக்கும் ஆணவத்தை அழித்து ஞானத்தை நிலைநிறுத்திய கடவுளாக அவனை சேவலும் மயிலுமாக்கி காட்சி தருகின்ற அற்புதமான நேரம். இதோ சூரன் தலை விழுந்தது, ஆணவம் அழிந்தது. நம் அனைவருக்கும் முருகப்பெருமான் இந்த கந்தசஷ்டியினுடைய நாயகனாக காட்சி தருகின்றார். வெற்றிவேல் முருகனுக்கு, வீரவேல் முருகனுக்கு, ஞானவேல் முருகனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு. சேவலும் மயிலுமாக மாறியவன் முருகனுக்கு தொண்டனாக மாறினான். அதனால் தான் சேவலும் மயிலும் போற்றி திருக்கைவேல் போற்றி போற்றியே என்று பகைவனையும் இன்றைக்கும் நாம் வழிபட்டு மகிழ்கின்றோம்.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.